தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட.
திருநெல்வேலியில் போக்குவரத்து காவல்துறையில் சார்பு உதவி ஆய்வாளர் காந்திராஜன் பணியாற்றி வருகிறார். அவர் நேற்று இரவு திருநெல்வேலி டவுன் பகுதியில் தனது காரில் சென்று கொண்டிருந்திருக்கிறார். அவருக்கு முன்பக்கமாக மற்றொரு நபர் இருசக்கர வாகனத்தில் சென்ற போது போக்குவரத்து நெரிசல் காரணமாக அவர் அந்த முன் இருசக்கர வாகனம் நின்ற நிலையில பின்னால் வந்த இந்த போக்குவரத்து சார்பு ஆய்வாளர் உதவி ஆய்வாளரினுடைய அந்த வாகனம் நேரடியாக அந்த இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்று மோதி தூக்கி வீசி இருக்கிறது. இதில் அவரது வாகனம் பலத்த சேதமடைந்து அவரும் லேசான உள்காயம் அடைந்திருக்கிறார். காயமடைந்த நிலையில அந்த போக்குவரத்து உதவி சார்பு உதவி ஆய்வாளருக்கும் அந்த இருசக்கர வாகனத்தில் சென்ற நபருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. வாக்குவாதம் ஏற்பட்ட அதே வேளையில அந்த நபரோடு வாக்குவாதம் நடைபெற்ற போதே அந்த விபத்தை ஏற்படுத்தி அந்த சார்பு உதவி ஆய்வாளர் தனது வாகனத்தை, தனது 4 சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் செல்லும் போது அந்த நபர் அவர் குடிபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. எனினும் அது குறித்த விசாரணை ஒருபுறம் நடந்தாலும் கூட அந்த நபர் அந்த போக்குவரத்து ஆய்வாளரினுடைய காரின் முன்பக்கத்தில் அப்படியே படுத்திருந்த நிலையில அதையும் பொருட்படுத்தாமல் அந்த சார்பு உதவி ஆய்வாளர் தனது வாகனத்தை அங்கிருந்து நகர்த்தி சென்றிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வில் ஈடுபட்ட அந்த சார்பு உதவி ஆய்வாளர் மீது இந்த துறை ரீதியிலான முதல்கட்ட நடவடிக்கையாக அவர் ஆயுதப்படைக்கு மாற்றம் என்ற தகவலை திருநெல்வேலி மாநகர காவல்துறை எடுத்திருக்கிறது. அடுத்த கட்டமாக துறை ரீதியிலான சட்ட ரீதியிலான ஒழுங்கு நடவடிக்கைகளை எடுக்கவும் திருநெல்வேலி மாநகர காவல்துறை திட்டமிட்டிருக்கிறது. முதல் கட்டமாக தற்போதைக்கு அவர் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்திருக்கிறார். முன்னால் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் குடிபோதையில் இருந்தாலும் கூட அவர் தரப்பில் இதுவரை எந்த புகாரும் கொடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனினும் அவர் குறித்த அந்த நபர் குறித்த விசாரணை ஒருபுறம் நடந்தாலும் ஒரு காவல்துறையில் சார்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றக்கூடிய அவர் பொறுப்பற்ற நிலையில் நடந்து கொண்டதனுடைய அடிப்படையில் அவர் மீது இத்தகைய நடவடிக்கைகளை இன்றைய தினம் திருநெல்வேலி மாநகர காவல்துறை எடுத்திருக்கிறது. இந்த காட்சிகள் வைரலாகி வரக்கூடிய அதே வேளையில் அது ஒரு பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது.
திருநெல்வேலியில் சார்பு உதவி ஆய்வாளர் மதுபோதையில் விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக அவர் ஆயுதப்படைக்கு மாற்றியிருப்பது பற்றிய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஆல்வின்.